வாழையாகணும்னு
ஆகுமோ? கம்சமன்னா,
குருதேவா
விந்தையிலும் விந்தை வேடிக்கையாக இருக்கிறது நீ சொல்லக்கூடிய வார்த்தை.
என்ன?
தங்கைமார்களாகிய தேவகி ரோகிணிய திருக்கல்யாணம் செய்யறேன்னு சொல்றிய.
ஆமா.
ஏப்பா படுக்கடா கம்முன, நான் ரெண்டு பக்கமா மாட்டி நிக்கிறேன்.
ஏன்?
சம்மதம் சொல்லாவிட்டா கம்சமன்னா, இந்த வடமதுரையில கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடியவன் நீ.
நான் நன்றாகவே தெரியும்.
நீ சொல்றதுதான் சட்டம், நீ சொல்றதுதான் எல்லாமே.
நான் ஆமா.
தங்கச்சி மாற ரெண்டு பேரை சின்ன வயசு புள்ளிங்கள பெரிய மனுஷன் கல்யாணம் பண்ணலான்னு இருந்தாலும் நினைக்கணும்.
ஏன் ஏன்?
நீ நினைச்சிட்ட நான் ஆகிறதுல அப்படின்னு சொன்னா என்னை சிறையிலே அடைப்பாய், எனக்கு துன்பங்கள் கொடுப்பாய்.
ஆமா ஆமா.
ஆகாதுன்னு சொல்றியா? கல்யாணம் கட்டிக்கிறியா இல்லையா?
ஒண்ணு அப்படி இருந்தாலும் ஒண்ணு கட்டலாம், ரெண்டு கட்டுறேன்.
ஆ கட்டினா ஆகாது என்றா? ஏ குருதேவா, அது ஆகாது என்று பேசுறேன்.
எந்த ஊருக்கு போனாலும் எங்க பப்புனு புல்லாராட்டம் யாரு வாங்குறாரு அவனே வாங்கிக்கிறாரு.
அவன் கட்டிக்க நானும் என்ன பண்ணிட்டோம்.
யோ சோத்து முன்னு கல்யாணம் பண்ணிக்காயோ
அடியா
ஆ
தா கம்முன்னு முன்ன முன்ன நிலத்தை வாங்கிக்கோ, முன்ன நிலத்தை நீ கரிம் பண்ணிக்கோ, ஏறு நான் ஓட்டிக்கிறேன்.
ஆ
அது நியாயம்.
பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது நீ பண்றதா சொல்றியா?
ஐயோ இல்ல இல்ல இல்லைங்க, இல்ல சாமி.
என்னை பார்த்தா
ஐயோ ஐயோ
ரெண்டு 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 அப்படி அப்படி காது
டா டா
காது ரெண்டா
அவரு குருநாதருக்கும் ஏதோ ஒரு புத்திமதி சொல்லுவாரு, கம்முன்னு இருங்க கொஞ்ச நேரம்.
கல்யாணம் பண்ணிக்கோ, நான் பண்றேன்.
இல்ல கூலிக்கு ஏறுவார்.
சுபோதயம் சுபோதயம். சூளமலமா நகரம், சூளமலமா நகரத்தை சேர்ந்த இந்த அபிமன்ன கோயிலுக்கு பூஜாரியா இருக்கப்பட்ட நம்மை போல நாடகம் மிக சிறப்பாக நடித்து இப்போ ஓய்வு எடுத்து
ஏய் ஆமா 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 ஆ ஆமா
ஆ ஆமாமா
அபிமன்ய சாமிக்கு பூஜை செய்யக்கூடிய பூசாரியா இருக்கக்கூடிய சாமி அண்ணா அவர்கள் பெருமையோடு இந்த விழாவிலே கலந்து கடவுளே எந்த ஒரு குறையும் வராம எங்களை காக்க வேண்டும் என்று
பூசாரி. ஆமா ரைட். ஆ ஆ சரி.
ஆமா
பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ
நந்த நந்தனா கோவிந்தனா நாராயணா ஏழுமலைவாசா எம்பெருமானே திருப்பதி வெங்கடாஜலபதியே கடவுளே எங்களை எல்லாம் காப்பாத்தணும்
ஆ ஆ
ஆமா
என்று எல்லாம் வல்ல
ஆ
ஆமா
அன்பார்ந்த பெரியோர்களே, இந்த அபிமான கோயிலான
சரி.
ஆமா
இந்த அபிமான கோயிலான எத்தனையோ வியாதிகள் எல்லாம் நல்லா இருக்குது.
ஆ
ஆமா ஆமா.
இப்பதான் எதுவும் கண்டுக்கல.
ஆமாங்க.
முன்னெல்லாம் இங்க வந்து ஒரு மந்திரம் போட்டா எல்லா காயிலும் எத்தனையோ பேய் பிடிச்சிருந்தா போய்க்குது, எல்லாமே நல்லது செஞ்சுக்குது.
சரி போய்க்குது. ஆமா.
அப்பேற்பட்ட உத்தமான கோயில் யாருமே எந்த தவறு இருந்தாலும் இந்த மேடு ஏற மாட்டாங்க.
ஆஹா. ஆ முடியாது.
ஆமா குட்டியே, சூளமலைக்காரராகட்டும் பந்திக்குறிக்காரராகட்டும் யாருமே இந்த பக்கம் வர மாட்டாங்க.
ஆமாங்க. ஆ வர முடியாது.
ஒரு வேலை பண்ணி வேணுமானா நீ நீ சோதி, நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டு வா, அப்ப உனக்கு தெரியும்.
நாம ஒழுக்கமா இருந்தாதான் வருவாங்க. அப்பேற்பட்ட கிருஷ்ணகிரி அடுத்த சிங்கார மாநகரம் பாளையப்பள்ளி மாநகரம், பாலே பாலேப்பள்ளி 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 மாநகரத்திலே வாழ்ந்து எங்க மாமனார் இருக்கப்பட்ட திம்மப்ப மணியக்காரர் அவர் இறந்துட்டார்.
சரி. ஆமா. பாலேப்பள்ளி, பாலுப்பள்ளி. ஆ ஆ திம்மாப்பம்மா. ஆமாங்க.
திம்மப்ப இறந்துட்டாரு.
மணியாக்காரன். ஆஹா.
அவன் மகனா இருக்கப்பட்ட ஏன்னா அவன் பேர் மச்சான் திம்மராஜ் அண்ணார் அவர்கள் திறமையோடு இந்த விழாயில கலந்து எங்க அப்பன் பேர் சொல்லு மொத மொத எங்க ஊர்ல நாடகம் ஆடுறதுக்கு பஞ்சுகூரிக்காரர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாடுக்காரரா வந்து ஆடினாங்க.
ரைட். ஆஹா. ஆ. சொல்லு. ஆ. ஆமா. ஆ.
எங்க ஜெயாக்கா வீட்டுக்காரர் தான் பெண் வாசம் ஆடுவாரு.
சரி. ஆமா.
எல்லாம் பந்திகூர்லேருந்து தான் வரணும் ஆட்டுக்காரர்.
ஆமா.
அவங்கள பார்த்து தான் நாங்கெல்லாம் கற்றுக்கணும்.
சரி.
இப்பேற்பட்ட எங்க அப்பா பேர் சொல்லு இந்த திம்மப்பனா அபிமன்ன சாமி அருளால நான்காவது அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம்.
ஆ. ஆ. ரைட். அருளால. ஆமா. சரி.
அவரால் நமக்காக
சுபீசயம்.
சிவாஜியா நரணிகுப்பம் மாநகரம்
ஆ.
நரணிகுப்பம் கோயந்தன்னார் கடைக்காரு கோயந்தண்ணா மேஸ்திரி கோயந்தன்னார் கொடுக்கிற காணிக்க
ஆமா. ரைட்.
ஆ வசந்தப்பள்ளி வெங்கடேசன் மிருதங்க அடிக்கக்கூடிய எங்க அண்ணா வெங்கடேசன் அண்ணார் மகன் குமார் குமார் அண்ணா இறந்துட்டாரு.
ஆமா. ஆ. ஆ. இருந்தார்.
அவன் எனக்கும் மகன் மாதிரி தான். அப்பதனால மகன் எங்கிருந்தாலும் அபிமன்ன அருளால நான்காம் படி அடைந்து பக்கத்துணையா வந்து எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும் என்று
ஆ. ஆ. அருளால. ஆமா. சரி.
ஏய் சுபோதியம்.
எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். சரியப்பா.
ஆ.
கம்சமண்டா
குருதேவா,
உங்க ஆயிரம் பேச ஏன்டா தூர்லையா?
ஏய் சிரிகாட்டு இல்ல ஏய் ஏய் போடா.
அவன் கிட்ட கொடுத்தா அப்படிதான் ஆகும். வைப்பா.
ஏய் ஏய்
அவனால டாய் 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 நீ வைக்குட்டி. அவனால முடியாதுன்னு உன்கிட்ட கொடுத்தான் வை.
கணக்கு எழுதுறேன் போடாது
டாய் உன்கிட்ட கொடுத்தா நீ கரெக்டா வேலை செய்யணும்.
பப்புனு வேலை அங்க.
போ. அதனால நான் ஆகாதுன்னா சிறையில் அடிக்குவேன் இல்லையாப்பா?
எதுவுமே துன்புறுத்துவேன்.
சரி, உங்க தங்கச்சி மாதிரி ஏத்துக்கனா ரைட், நான் சந்தோஷம்.
என்ன நீ உக்காந்து நான் வரது சொல்றேன்.
ரைட், வா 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 வா.
குருவாக வசதி வந்திருக்கிறார். அங்க போய் நான் என்கிட்ட சொல்லிச்சு, பல்லு போச்சு சொல்லு போச்சு கிழமை ஏதாவது சொன்னா ரெண்டா வெட்டிடுவேன்.
அப்படியா?
இந்த நாய்க்கு
சரிண்ணா சரிண்ணா.
வாங்க.
ஓம்.
சொல்லுவியா?
ஓம்னா ஓம்.
சொல்லு. வாங்க வாங்க.
வாங்க ஓம்.
ஏய்
கல்யாணம் ஆனப்பங்க அடிச்சிருந்துக்கே சாகுறேன்.
சாகடிச்சு போடுவேன். தேவகி ஏதாவது சொன்னா அவ்வளவுதான்.
எங்க இருக்கிறானா கொட்டாய்ச்சின்ற பாரு, ஏதோ
ஆ?
இந்தப்பா கொஞ்சம் தண்ணி
பாரு. சரிண்ணா.
சூரிய பிரகாசம் போல நான் இங்கே உக்காருவேன். ஏதாவது சொன்னா ரெண்டா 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 தாத்தா
அப்பா
சொல்றேன்.
ஏப்பா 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 ஏய் கந்தா, நான் என்ன வயசு பையன், நானும் தாத்தன் தான்.
ஏய் அப்படியெல்லாம் சொல்லுங்க.
அப்பான்னு கூப்பிடு.
ஏய் சொல்லுவியா சொல்லுவியா?
அப்பா
ஏ கிழவா.
மாமா. ஏய் ஏய் அப்பா என்னடா அப்பா?
ஏய், அப்பான்னு கூப்பிடுறது கூப்பிடுவாடி.
ஏய் ஏய் என்னடா புரிப்பிலன்னு பாரு பாக்குறேன்.
அப்பான்னு.
பாட்டு பாடுறேன்னா
அப்பா
ஏய் ஐயோ அவன் அப்பா அப்பாவா மாமா
அப்பா அங்க பாரு, எங்க சின்ன சொல்லி கொடுத்தது.
எப்பா
யா எமாமா பாரு அங்கே இருக்கிறான்.
நானும் சொல்லி கொடுக்கல. நான் நான் நல்லா சொல்லி கொடுப்பேன்.
ஆ எல்லாத்தையும்
எல்லாருக்கும் போடு ஒருத்தர் தான் தம்பி. கல்யாணத்துல எல்லாரும் எழுதணும்.
எல்லாத்தையும் அவன் இல்லைன்னு வை.
அது வீட்டுக்கு போன கூட சரி. ஐயோ மகனே.
ஏய் போய் பையன் போ.
நாதா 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 குரு நாதா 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 உன் பாதமல கங்கையரம் போற்றி
ஆ தேவகி
உங்கள் பா உங்கள் பாதாரவிந்த கமலங்களுக்கு இந்த தேவகி உங்கள் பாதமே கதி என்று வணக்கம், நமஸ்காரம் சாமி.
ஆ ஆ டே அப்பா, டே ராஜா, நீ அப்படி போட்டுருந்தா பொழுதுக்கா விசிறு போட்டு வந்துடணும். போட்டு வந்துரு. நீ நம்ம சொல்ற
வணக்கம் அங்கிள்.
ஏய் எது பாருவா அங்கிள்.